Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்க அப்படின்னா ரயிலில் பயணம் செய்பவர்களுக்கு இரண்டு புதிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியன் ரயில்வேலேருந்து அந்த நியூஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவையிலிருந்து அசாம் மாநிலம் சில்சார் செல்லக்கூடிய வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயிலின் வண்டி எண் ஒன்று ஐந்து ஆறு ஏழு ஐந்து என்றும், சில்சாரிலிருந்து கோவை வரும் ரயிலின் வண்டி எண் ஒன்று ஐந்து ஆறு ஏழு ஆறு என்றும் மாற்றப்பட்டுள்ளது. இதை போலவே கன்னியாகுமரியிலிருந்து அசாம் மாநிலம் திப்ருகர் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலின் வண்டி எண் ஒன்று ஐந்து ஒன்பது ஜீரோ ஐந்து என்றும், திப்ருகரிலிருந்து கன்னியாகுமரி வரை செல்லும் ரயிலின் வண்டி எண் ஒன்று ஐந்து ஒன்பது ஜீரோ ஆறு என்றும் மாற்றப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து அசாம் மாநிலம் சில்சார் செல்லக்கூடிய வாராந்திர எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதோட நம்பர் வந்து மாற்றிருக்காங்க, ஒன்று ஐந்து ஆறு ஏழு ஐந்து. அதே மாதிரி சில்சார்லேருந்து கோவைக்கு வரக்கூடிய ரயிலோட நம்பரும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஆறு ஏழு ஆறு அப்படின்னு மாற்றிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலிருந்து அசாம் மாநிலம் திப்ருகர் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதோட வண்டி எண் ஒன்று ஐந்து ஒன்பது ஜீரோ ஐந்து அப்படின்னு மாற்றிருக்காங்க. திப்ருகர்லேருந்து ரிட்டன் கன்னியாகுமரிக்கு வரக்கூடிய ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது ஜீரோ ஆறு அப்படின்னு மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி தெற்கு ரயில்வேலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கோவையிலிருந்து இந்த வழியாக செல்லக்கூடிய ஏதாவது ஒரு ஊருக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வண்டி நம்பர் நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அதே போல் கன்னியாகுமரியிலிருந்து திப்ருகர் வழியாக போகிற ட்ரெயினில் நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரயிலோட வண்டி நம்பர் வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுங்க, பார்த்துங்க, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பதினைந்து முதல் திருவனந்தபுரம் மெயில் ரயில் நேர மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னை திருவனந்தபுரம் மெயில் ரயில் ஜூலை பதினைந்து முதல் பதினைந்து நிமிடங்கள் முன்பாக புறப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது குறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை சென்ட்ரல் திருவனந்தபுரம் இடையே மெயில் ரயில், அதாவது வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு இருபத்தி மூணு தினமும் இயக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ரயில் ஜூலை பதினைந்து முதல் சென்ட்ரலிலிருந்து வழக்கமாக இரவு ஏழு நாற்பத்தைந்துக்கு பதிலாக இரவு ஏழு முப்பது மணிக்கு, அதாவது பதினைந்து நிமிடங்களுக்கு முன்பாக புறப்பட்டு மறுநாள் காலை பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று முப்பதுக்கு பதிலாக பதினொன்று இருபது, அதாவது பத்து நிமிடம் முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரயில் இயக்கப்படும் வழித்தடத்தில் உள்ள அனைத்து நிறுத்தங்களிலும் வழக்கத்தை விட பத்து டு பதினைந்து நிமிடங்கள் முன்னதாகவே புறப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த திருவனந்தபுரம், சென்னையிலேருந்து திருவனந்தபுரம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது பதினைந்து நிமிடங்கள் முன்பாகவே ட்ரெயின் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எப்போ எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு பதிலாக வந்து ஏழு முப்பதுக்கே ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுக்கிறாங்க. மறுநாள் காலை திருவனந்தபுரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று முப்பதுக்கு போகும். ஆனால் இனிமேல் வந்து பதினொன்று இருபதுக்கே போய் சேர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டாப்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பத்து டு பதினைந்து நிமிடங்கள் முன்னாடியே அந்த ட்ரெயின் வந்து ரீச் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மறுமார்க்கமாக திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை வரும் ரயில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரத்திலிருந்து டெல்லி செல்லும் கேரளா அதிவிரைவு ரயில் ஒன்று இரண்டு ஆறு இருபத்தி மூணு அப்படிங்கிற அந்த வண்டி நம்பருடைய ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினைந்து முதல் வழக்கமாக பிற்பகல் பன்னிரெண்டு முப்பதுக்கு பதிலாக பதினைந்து நிமிடங்கள் முன்பு, அதாவது பன்னிரெண்டு பதினைந்துக்கே பார்த்தீங்க அப்படின்னா புறப்பட்டு விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரயில் அங்கிருந்து தில்லி வரை வழக்கமான கால அட்டவணைப்படி இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தா இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட் இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.